முட்டையை வச்சு தான் ஒரு சைடிஷ் செய்ய போகிறோம். இதுக்கு நான் 4 முட்டை எடுத்திருக்கேன். அரை ஸ்பூனு மிளகுத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், இதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா ஒரு கடாய் அடுப்பில் வச்சு 2 ஸ்பூன் எண்ணெய் விட்ருக்கேன். மீடியம் சைஸ் வெங்காயம் 3 கட் பண்ணியிருக்கேன். இது நல்லா வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இப்போது மீடியம் சைஸ் தக்காளி 2 கட் பண்ணியிருக்கேன். இதையும் போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிட்டு இதில் காஷ்மீர் சில்லி ஒரு ஸ்பூனு, ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள், சிக்கன் மசாலா ஒரு ஸ்பூன், நல்லா மஞ்சத்தூள் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மசாலாலாம் ஒன்றா சேரட்டும். இது ஒரு மாதிரி செமி கிரேவி மாதிரி ஆகிட்டு இதை சமமாக அப்படியே பரப்பி விட்டுட்டு முட்டை அடித்து வச்சோம்ல அதை அப்படியே அது மேலே ஊற்றிடணும். நல்லா ஊற்றிட்டு இதுக்கு மேலே இந்த முட்டையை ஊற்றிட்டு அது மேலே முட்டையை வச்சுட்டு சிம்மிலே வந்து ஒரு 10 நிமிஷம் இல்லை ஒரு 15 நிமிஷம் நல்லா வெந்துட்டான்னு பார்த்துக்கலாம். வெந்துட்டுனா முட்டையில் பாருங்கள் வெந்துட்டு இதுக்கு சீஸ் தூவி கொஞ்சமாக மல்லித்தழை
அடி முட்டை.
இப்போது அப்படியே எடுத்து பரிமாற வேண்டியது தான். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முட்டை சீஸ் ரெடி. முட்டை சீஸ் ரெடி ஆகிட்டு இதை நீங்கள் பீஸான்னு வச்சுக்கிட்டாலும் சரி, இது முட்டை சீஸ் தான். இது பீஸா மாதிரியே அழகாக கட் பண்ணி எடுத்துருக்குறோம். இது சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முட்டை.